இன்றைய மன்னா. ஜீவவிருட்சத்தின் அர்த்தம். வேத வசனங்கள். ஆதியாகமம் 2:9. தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவவிருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்கப் பண்ணினார். ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் ஆதியாகமம் 2 ஐ மட்டும் படித்தால் ஜீவ விருட்சத்தின் அர்த்தத்தை நம்மால் புரிந்துகொள்ள முடியாது. இருப்பினும் யோவானின் சுவிசேஷம் ஜீவ விருட்சத்தால் குறிக்கப்பட்ட ஜீவனை ஒரு உறுதியான வழியில் வெளிப்படுத்துகிறது. யோவான் 1:4 அவரில் ஜீவன் இருந்தது என்று கூறுகிறது. மேலும் யோவான் 15:5 கர்த்தராகிய இயேசு ஒரு திராட்சைச் செடி என்று நமக்கு கூறுகிறது. இந்த இரண்டு வசனங்களையும் நாம் ஒன்றாக இணைத்தால் கிறிஸ்துவே ஜீவவிருட்சம் என்பதை நாம் உணர்ந்தறிவோம். இயேசு தேவனின் ஊனுரு ஜீவவிருட்சம். எனவே ஆதியாகமம் 2 இல் உள்ள ஜீவவிருட்சம் ஜீவனின் ஊற்றாக இருக்கும் தேவனின் அடையாளமாகும். பிரபஞ்சத்தில் இந்த ஊற்றைத் தவிர மற்றொரு விருட்சம், மற்றொரு ஊற்று இருக்கிறது. மரணம். இருப்பினும் இந்த விருட்சம் மரண விருட்சம் என்று அழைக்கப்படவில்லை, அது நன்மை தீமை அறியத்தக்க அறிவு விருட்சம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்தில் இப்படிப்பட்ட ஒரு விருட்சம் இருக்கிறது. இந்த இரண்டு விருட்சங்களும் ஒன்றையொன்று எதிர்க்கின்றன. ஜீவ விருட்சம் தேவனை ஜீவூற்றாக குறிக்கிறது, மேலும் அறிவின் விருட்சம் சாத்தானை மரணத்தின் ஊற்றாக குறிக்கிறது. தேவன் ஜீவனின் ஊற்றாக இருப்பது போல சாத்தான் மரணத்தின் ஊற்றாக இருக்கிறான். எனவே ஆதியாகமம் 2 இல் இரண்டு மரங்களால் குறிக்கப்படும் இரண்டு ஊற்றுகளை காண்கிறோம். மரணமானது நன்மை தீமை அறியும் விருட்சத்தில் தொடங்கி அக்கினி ஏரியுடன் முடிவடைகிறது. ஜீவனானது ஜீவ விருட்சத்தில் தொடங்கி புதிய எருசலேமில் முடிவடைகிறது. நாம் இரட்சிக்கப்படுவதற்கு முன் நாம் மரணக்கோட்டில் இருந்தோம். நாம் இரட்சிக்கப்பட்ட பிறகு நாம் ஜீவனின் கோட்டில் வைக்கப்பட்டோம். ஆமென். நாளை தொடரும்.